நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடாத்துலேருந்து பாலமுருகன். நம்ம தேனி மேலப்பேட்டையோட வரலாற்று பதிவை பதிவு செய்துட்டே வரோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து 50 ஆண்டுகளை கடந்து ஒரு ஹாஸ்டல் நடத்துகிறாங்க. அதாவது பெண்களுக்கான ஒரு ஹாஸ்டலை இந்த உறவுமுறை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இடமால் பள்ளி வளாகத்தில் இந்த ஹாஸ்டல் செயல்பட்டுட்டு வருது. அதோட செக்ரட்டரியை நம்ம இப்போ சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த ஹாஸ்டல் அந்த 50 ஆண்டுகள் கடந்து நடந்துட்டு இருந்த ஹாஸ்டலை பற்றியும் உறவு முறையோட அந்த உறவு முறைக்கு அந்த ஹாஸ்டல் தொடங்கக்கான காரணம் என்னங்கிறதெல்லாம் அண்ணாச்சிட்ட கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் அண்ணாச்சி.
சொல்லுங்க அண்ணாச்சி, முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் தேனி பிஎம் பழனிநாடார் மகன் பிஎம்பி அருள்பிரகாசம் ஆகிய நான் இந்த மாணவர் இல்லத்தில் நான் 2012லிருந்து 2023 வரை செயல்பட்டு வருகிறேன். இதற்கு முன்னால் நான் பல பதவியில் வைத்து வந்துள்ளேன். அண்ணன் ராஜ்மோகன் தலைமையில் நாங்கள் இப்பொழுது சீராக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அவர் முழு ஒத்துழைப்போடு இந்த ஹாஸ்டல் நல்லபடியாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இதில் முத்தம்பட்டி மாணவியர்கள், எடமால் தெரு வித்யா பள்ளி மாணவியர்களும், கேர்ள்ஸ் ஸ்கூல் பெண்கள் நிலை பள்ளி 3 மாணவியர்களும் நமது மாணவர் இல்லத்தில் பயின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல உணவும் நல்ல சாப்பாடும் தரமான ஆசிரியர்களும் நல்ல வார்டன் அவர்களையும் கொடுத்து பிள்ளைகளை நல்லபடியாக படித்து நாம் பல சாதனைகளை படைத்துள்ளோம். இந்த ஹாஸ்டலில் இருந்து என்னென்ன தேவையோ அதை உடனுக்குடனே நமது மேல் நிர்வாகம் ராஜ்மோகன் அண்ணாச்சி அவர்கள் உடனுக்குடன் எங்களுக்கு செய்து கொடுக்கிறார். நாங்கள் 50 ஆண்டுகளாகவே சிறப்பாக நடத்தி கொடுத்தார் அவர். அதில் பல பெரிய மனிதர்களை கூப்பிட்டு அழைத்து வந்து நாங்கள் சிறப்பாக நடத்தி விழாவை பெரிய விழாவாக நடத்தினோம் முதல் முதலில். அதுதான் நாங்கள் வந்த முதல் பெரிய திருவிழாவாக நடத்தினோம். எங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் வேலை செய்து கொடுத்தார். பிள்ளைகள் பயில்வதற்கு தனியாக ஒரு ஸ்டடி ரூம், சினிமா ரூம் போன்று போட்டு கொடுத்தார். பல வகையில் எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கார்கள் உறவின்முறை. நாங்கள் எல்லோரும் 12 EC மெம்பர்களும் இந்த உறவின்முறையின் கீழ் நான் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக செயல்படுகிறோம். எந்த தேவை என்றாலும் உடனே எங்களுக்கு பூர்த்தி செய்து கொடுக்கிறார்கள். இந்த உறவின் முறையில் மிகவும் நல்ல முறையில் மாணவியர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கு படித்த பல பிள்ளைகள் பெரிய வேலைக்கு சென்று இருக்கிறார்கள். எங்களுடைய மெயின் இதே நாங்கள் ஹாஸ்டலில் 100% வருஷம் வருஷம் பாஸ் ஆகி ஆல் பாஸ் எடுத்து நம்ம ஹாஸ்டலில் வெற்றி அடை செய்து கொண்டிருக்கிறோம். 300 மாணவ பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறந்த முறையில் சமையல் செய்து நல்லா கொடுக்கிறோம். வித்யாலயவுக்கு 1500 பேருக்கு தினமும் ஈவினிங் டிஃபன் செய்து கொடுக்கிறோம். மேலும் நான் எங்கள் தந்தையார் இருந்த உறவுமுறைக்காக பல முறை பாடுபட்டிருக்கார். அவரும் ஆட்சி மன்ற குழுவில் இருந்திருக்கார். நானும் இதற்கு முன்னால் பல முதல் முதலில் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கமிட்டி உறுப்பினராக உள்ளேன். வித்யாலயத்தில் கமிட்டி உறுப்பினராக உள்ளேன். மாணவர்கள் மேல்நிலைப் பள்ளியில் கமிட்டி உறுப்பினர். பல பதவிகளை பகுத்துத்தான் சிறிய பதவிகளை பிடித்துதான் கடைசியாக இசி மெம்பராகி செயலாளர் பணியாற்றி 10-12 வருஷமாக செயலாற்றி கொண்டிருக்கிறேன். மிகவும் நல்ல முறையில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கும். எங்களுடைய ஒற்றுமைக்கான எங்கள் தலைவர் தான் காரணம். அவருடைய முழு முழு ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கிறது. எந்த தேவையினாலும் உடனுக்குடன் அவர் கலந்து எங்களோட கேட்டு அதற்கான தேவையை உடனே செய்து கொடுக்கிறார். ஒற்றுமையாக வாழ்வது, ஒற்றுமையாக ஒன்றுபட்டு இருப்பதற்கு அவர்தான் முழுக்க முழுக்க காரணம் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இதை எல்லா எங்களோடு இணைந்துள்ள அனைத்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களும் எல்லா நிர்வாகங்களையும் திறம்பட செயல்பட்டு பார்க்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான பள்ளி செயலாளர்கள், ஆசிரியர்கள் அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் எங்கள் மூலமாக கேட்டு அவர்களுக்கும் எல்லாம் செய்து உடனுக்குடனே செய்து கொடுக்கிறோம். எங்களுடைய இந்த 12 வருஷ சர்வீஸில் பள்ளி பல வளர்ச்சிகளுக்கும் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே நாங்கள் விட்டவர்கள் எல்லாமே பல வகையில் தேவையான மாணவர்களுக்கு எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். எந்த வழியிலும் நாங்கள் முன்னேறுவதற்கான உறுதுணையாக எங்கள் தலைவர் ராஜ்மோகன் இருக்கிறார் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நீங்க வந்து இந்த ஹாஸ்டல்ல செக்ரட்டரியாவும் இருக்கிறீங்க, அதே மாதிரி ஆட்சி மன்ற குழுவிலையும் இருக்கிறீங்க.
ஆமாம், இருக்கிறோம்.
இப்போ ஆட்சி மன்ற குழுவுக்கு எப்படி உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க?
ஆட்சிக்குழு நாங்கள் வந்து எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு வந்தோம்.
ஆ
நாங்கள் ஒரு 16 பேர் நின்று 16 பேர் ஜெயிச்சு வந்து ராஜ்மோகன் அவர்கள், ஆனால் எஸ்கே பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் வந்து எல்லாம் ஜெயிச்சு வந்து நாங்கள் ஆட்சி எல்லாம் உட்கார்ந்தோம்.
ம் ம் சரி.
அவர் அப்படியே அவர் உபதலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் நல்லா திறம்பட செயல்பட்டு கொண்டிருந்தார். பிறகு அவர் மறைவுக்கு பின் நாங்கள் முழுசாக அண்ணன் ராஜ்மோகன் தலைமையில் இயங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எல்லா உறுப்பினர்களும் அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் ஆட்சி மன்ற குழு கேட்குறோம். அவர் எங்கே கேட்டு அவர் செய்கிறார், நாங்கள் அவரை கேட்டு செய்கிறோம். எந்த தேவையினாலும் எங்கிட்ட ஒரு இது அபிப்பிராயம் கேட்பார். நாங்கள் அது நல்லதுதான் எல்லாம் சரின்னு சொல்லுவோம். நல்லது அவர் கேட்குறாரு, அதை உடனே செஞ்சு கொடுப்போம். 12 பேர் ஆட்சி மன்ற குழு ஒற்றுமையாக இருக்கும்.
அதாவது இந்த நிர்வாகத்தை மொத்தம் நிர்வகிக்கிறதே இந்த ஆட்சி மன்ற குழு தான்.
ஆட்சி மன்ற குழுவே எல்லாம் எங்களை கேட்காம எதுவும் செய்யறதில்லை.
ஆ ம் ம்
நாங்களும் அவங்க அதை கேட்டோன்னா எது பள்ளி தேவையானதை உடனே நாங்கள் சரி செய்ய சொல்லிடுறோம்.
ம்
உடனுக்குடனே செஞ்சு கொடுத்துட்றோம். எந்த விதமான யாரோ கால் புணர்ச்சியோ எனக்கு பிடிக்கலையோ உனக்கு பிடிக்கலங்கிறதும் கிடையாது. யாருக்கு தேவையோ அதை உடனே செஞ்சு கொடுக்கறது நம்ம கடமை. ரெண்டாவது கோவில் இப்போ நாங்கள் புதுசாக இப்போ கட்டி கும்பாபிஷேகம் சிவன் கோயில் கட்டி நல்ல சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
காளியம்மன் கோயில் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வருஷத்தில் இன்னொரு கும்பாபிஷேகம் ரெண்டாவது நடத்த போகிற சிவன் கோயிலுக்கு, அது சிறப்பாக செய்யறதுக்கான எல்லா வேலையிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம நிர்வாகம் சிறந்த முறையில் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஒற்றுமையோடு செயல்படுறோம். அதுதான் இதனுடைய முக்கியமான காரணம். நம்ம உறவு முறையில் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கு. அதுதான் இவர் அவர் பெரியவர் சின்னவருங்கிறது பாகுபாடு எல்லாரும் முழு மனசோட ஒற்றுமையோடு செயல்படுறோம். அதுதான் இந்த உறவு முறை எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
அண்ணாச்சி நிறைய விஷயங்களை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆட்சி மன்ற குழுவிலையும் இருக்கிறாங்க, செக்ரட்டரியா இருக்கிறாங்க, செக்ரட்டரியா இருந்தும் அந்த ரெண்டு பணிகளும் திறம்பட செய்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இன்னொரு நிர்வாகி, நம்ம தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறையோட இன்னொரு நிர்வாகி நம்ம சந்திக்கிறோம். தொடர்ந்து நாடார் டுடேயுடன் இணைந்திருங்கள்.
தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட நாடார் சரஸ்வதி மாணவியர் இல்ல விடுதி காப்பாளராக நான் பணியாற்றி வருகின்றேன். 1966ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது இந்த விடுதி. தற்போது 300 மாணவிகளை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான் 30 ஆண்டு காலமாக இந்த பணியை ஆற்றி வருகின்றேன். விடுதியில் தங்கி இருக்கக்கூடிய மாணவியர்கள் தங்கள் வீட்டு நினைவு இல்லாதபடிக்கு இங்கு அவர்களுக்கான அனைத்து வசதிகளும் மிக சிறப்பாக உறவின் முறை பெரியோர்களால் செய்து தரப்பட்டுள்ளது. காற்றோட்டமான நல்ல அறைகள், தங்குவதற்கு ஏற்ற சூழல், விளையாடுவதற்கு மைதானம் மற்றும் அறுசுவை உணவு, தாய் இல்லை என்ற குறையை தீர்ப்பதற்கு விடுதியில் பணியாற்றுகின்ற விடுதி ஆசிரியர்கள் தாய் அரவணைப்பில் பிள்ளைகளை பார்த்து கொள்வார்கள். அவர்களுக்கான தனி சிறப்பு வகுப்புகளுக்கு நன்கு கற்றுத் தேறிய சான்றோர்களான ஆசிரியர்கள் வருகை தந்து தனிப்பயிற்சி எடுக்கின்றார்கள். இதனால் மாணவியர்களுடைய கல்வி மிக சிறந்த முறையில் கற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுவரை இந்த விடுதி 100% விழுக்காடுகளையே பெற்று வருகிறது என்பதை விடுதி காப்பாளராகிய நான் பெருமையுடன் கூறிக்கொள்கின்றேன். இதற்கெல்லாம் முழு காரணமாக இருக்கக்கூடிய நம் உறவின் முறையினுடைய தலைவர் டாக்டர் டி ராஜமோகன் சார் மற்றும் உபதலைவர் பி பி கணேஷ் சார் மற்றும் பொருளாளர் பழனியப்பன் சார் மற்றும் பொதுச் செயலாளர் எம் எம் ஆனந்தவேல் சார் மற்றும் அவர்களோடு இணைந்து செயல்படுகின்ற ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த விடுதியை தங்கள் வீடுகளைப் போல நன்கு கவனித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய ஊக்கத்தாலும் அவர்களுடைய உற்சாகத்தாலும் அவர்களுடைய உயர்ந்த சிந்தனையாலும் இந்த விடுதி சிறந்து விளங்குகிறது. 1966ஆம் ஆண்டு இந்த விடுதியில் 24 மாணவியர்கள் இருந்தனர். அதற்கு அடுத்தாற் போல 950 மாணவியர்களை கொண்டு இது இயங்கப்பட்டது. தற்போது மாணவ செல்வங்கள் 300 பேர் இந்த விடுதியில் தங்கி பயில்கிறார்கள். மிக ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் தான் இந்த விடுதியில் அதிகமாக தங்கி இருக்கின்றார்கள். பெற்றோர்களை இழந்தவர்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளால் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் மற்றும் சாதாரண குழந்தைகள் என இருக்கிறார்கள். எந்த பாகுபாடும் இன்றி மாணவ செல்வங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்தவித குறையும் இல்லை. உயர்தரமான உணவுகள், ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா உறவின் முறையில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் அது சிறந்ததாக இருக்கிறதா என்பதை பார்வையிட்ட பின்பே மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். எந்த ஒரு பலசரக்காக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், அந்த அனைத்துமே பார்த்தோம் என்றால் விலை உயர்ந்த வீட்டில் கூட நாம் அவ்வாறு வாங்குவதற்கு இயலாத நிலை இருக்கலாம். ஆனால் இந்த விடுதியில் அப்படி இல்லை. எல்லாமே உயர்ந்த பொருட்களாக வாங்கி, உயர் தரத்தில் இருக்கக்கூடிய பொருட்களாக வாங்கி மாணவ செல்வங்களுக்கு உணவு அளிக்கின்றோம். இவர்களுக்கு காலையில் 6 மணி முதல் 7 மணி வரை காலை ஸ்டடி நடக்கும். 8 to 9 மாணவ செல்வங்கள் பள்ளிக்கு செல்வார்கள். 7 முதல் 8 வரை மாணவ செல்வங்களுடைய காலை உணவு மற்றும் மதியம் 12:35 முதல் 1:15 வரை மாணவ செல்வங்கள் விடுதியில் வந்து உணவருந்தி செல்வார்கள். மாலை 4 மணிக்கு சிற்றுண்டி டீ மற்றும் பஜ்ஜி அல்லது போண்டா, பால் கொழுக்கட்டை, பணியாரம் போன்ற சிற்றுண்டிகள் வழங்கப்படும். இரவு மாணவ செல்வங்களுக்கு டிஃபன் வழங்கப்படும். சப்பாத்தி, பூரி, வெண்பொங்கல், ரவா தோசை போன்ற சிறப்பான உணவுகள் அளிக்கப்படும். இரவு மாணவ செல்வங்களுக்கு பால் வழங்கப்படும். அதிகாலை 5 மணிக்கு பிள்ளைகள் எழுப்பப்பட்டு குளித்த பின்பு 5:45க்கு மாணவ செல்வங்களுக்கு காஃபி வைக்கப்படும். இவற்றையெல்லாம் கண்காணிப்பதற்காக விடுதியிலே 12 விடுதி ஆசிரியர்கள், அனைவருமே பிஜி முடித்த ஆசிரியர்கள் இங்கு பிள்ளைகளை கண்காணித்து வருகிறார்கள். ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு ஆசிரியர்கள் தனியாக நியமிக்கப்பட்டு அந்த மாணவ செல்வங்களை கண்காணித்து வருகிறார்கள். அவர்களுக்கான சிறப்பு மருத்துவம் நம்மளுடைய உறவின் முறை பெரியோர்களால் காமராஜர் மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டு அந்த மருத்துவமனையிலே மாணவ செல்வங்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதனால் மாணவ செல்வங்கள் எந்த வகையிலும் சோர்ந்து போகாத நிலையிலும் பயப்பட தேவையில்லாத நிலைமையிலும் இருக்கிறார்கள். இந்த விடுதியில் சேர்த்து விட்டோம் என்றால் பெற்றோர்களாகிய நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம் என்று பெற்றோர்கள் சொல்லும் அளவிற்கு இந்த விடுதி மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த விடுதியில் இன்று சென்ற மாணவர்கள் வந்து சொல்லும் வார்த்தைகள், இந்த விடுதியில் இருக்கும் பொழுது எங்களுக்கு இதனுடைய அருமை தெரியவில்லை, வெளியிடங்களில் நாங்கள் தங்கும் பொழுதுதான் நம்மளுடைய விடுதியினுடைய சிறப்பு, உணவு, கண்டிப்பு, கனிவு அனைத்தும் எங்களுக்கு நன்றாக கிடைத்தது என்பதை நாங்கள் உணர்கிறோம் என்று ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் வந்து சொல்லும் போது இதுவே எங்கள் விடுதிக்கு கிடைத்த பெருமையாக நான் நினைக்கின்றேன். இன்னும் எங்களுடைய விடுதி இன்னும் சிறப்பாக செயல்படும். ஏனென்றால் உறவின் முறை பெரியோர்கள் இந்த விடுதியின் மீது மிகுந்த அக்கறை கொண்டு தங்களுடைய செயலை செயல்படுத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு முறையும் விடுதி விழா மிக சிறப்பாக நடைபெறும். இந்த விடுதி 50வது விடுதி விழாவை மிக சிறப்பாக 2016இல் கொண்டாடப்பட்டது.
அந்த சூழ்நிலையில் அநேக பெற்றோர்கள் வந்து இந்த விடுதியை மிக சிறப்பாக பாராட்டினார்கள். சிறந்த பேச்சாளர்களை கொண்டு மாணவ செல்வங்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் சிறந்த பேச்சாளர்கள் வரவழைக்கப்படுவார்கள். அவர்களுக்கான மாணவ செல்வங்களுக்கான அறிவுரைகள், விடுதியினுடைய சூழ்நிலைகள், வாழ்க்கை முறைகள், பின்னால் ஏற்படக்கூடிய வாழ்க்கையிலே எவ்வாறு முன்னேற வேண்டும், உலகிலே எவ்வாறு வாழ வேண்டும் என்ற சிறப்பு கருத்துக்களை எல்லாம் வரக்கூடிய பேச்சாளர்கள் தருவார்கள். அதற்கென்று நம் உறவின் முறை பெரியோர்கள் சிறந்த பேச்சாளர்களை ஒவ்வொரு வருடமும் அழைத்து இந்த விடுதி விழாவை மிக சிறப்பாக நடத்துவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் மாணவ செல்வங்கள் விளையாடுவதற்கு நம்மளுடைய மைதானம் மிக சிறப்பாக புதியதாக இந்த ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கூடைப்பந்து மற்றும் கொக்கோ கோட் இவை அனைத்தும் புதியதாக மைதானத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் மாலை நேரங்களிலே சிறு மாணவர்களும் சரி, சிறிய மாணவர்களும் சரி, 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ செல்வங்களும் தங்களை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொள்வதற்காக விளையாட்டு மைதானத்தில் சென்று விளையாடுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த விடுதியினுடைய சட்டதிட்டங்கள் ஒழுக்கம், நேர்மை, கல்வி மற்றும் தங்கள் உடலை ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்வது, இது விடுதியினுடைய முக்கிய சிறப்பம்சம். இந்த விடுதி மாணவியர்களை பார்க்க வருவதற்கு 3 நபர்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. பெற்றோர் அம்மா, அப்பா மற்றும் அவர்களுடைய தாத்தா, பாட்டி அல்லது சித்தப்பா, சித்தி இவர்கள் மட்டும்தான் தங்களுடைய குழந்தையை பார்க்க வர முடியும். விசிட்டர்ஸ் டே, அதாவது மாணவ செல்வங்களை காண வருவதற்காக ஒரு வாரங்கள் ஒதுக்குவோம். மாதத்தில் 2 வாரம் அந்த மாணவ செல்வங்களை பார்க்க வருவதற்கு ஒரு சண்டே ஒதுக்கப்படும். அன்று மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கென கொடுக்கப்பட்ட ஐடி கார்டை கொண்டு வந்து தங்களுடைய மாணவ செல்வங்களை பெயர்களை சொல்லும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய விடுதியில் இருக்கக்கூடிய நோட்டிலை பதிவு செய்து யார் வந்திருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்த பின்பு அந்த மாணவி தன்னுடைய பெற்றோரிடம் அனுப்பப்படுவாள். அங்கு போய் 12:30 மணி முதல் 3:30 மணி வரை மாணவ செல்வங்கள் இருந்து தங்களுடைய பெற்றோரை பார்த்து அவர்கள் கொண்டு வரும் உணவுகளை கொண்டு தங்களுக்கான பொருட்களை வாங்கி கொண்டு மிக சந்தோஷமாக வருவார்கள். இது நம்முடைய விடுதியினுடைய சிறப்பு. மற்றும் நம் விடுதி மாணவ செல்வங்களை தனிநபரோ வேறு ஒருவரோ உற்றாரோ உறவினரோ அழைத்து செல்வதற்கு அனுமதி இல்லை. ஊருக்கு செல்லும் போதும் சரி, பள்ளிக்கு வரும்போதும் சரி, பெற்றோரே கொண்டு வந்து விடுதியில் விட்டு கையொப்பமிட வேண்டும். மீண்டும் அவர்களை கூட்டிச் செல்லும் போது பெற்றோரே வந்து கூட்டிச் செல்ல வேண்டும். இது நம்மளுடைய விடுதியினுடைய சிறப்பு. மற்றும் பல சிறப்புகள் இந்த விடுதியில் இருக்கிறது. சமையல் பணியாளர்கள் மொத்தம் 15 பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக உணவு சமைப்பதற்கு, தனித்தனியாக காய் வெட்டுவதற்கு, டிஃபன் போடுவதற்கு, மாவு அரைப்பதற்கு, தேங்காய் திருவதற்கு என்று துப்புரவு பணியாளர்கள் 4 பேர் இருக்கிறார்கள். இந்த மாணவ செல்வங்களுக்கு உணவு பரிமாறுவதற்கென்றும் அந்த டைனிங் ஹாலை சுத்தம் செய்வதற்கென்றும் 2 பெரியோர்கள் இருக்கிறார்கள். சிறந்த முறையில் விடுதி சுத்தமாகவும் சுகாதாரத்துடனும் தூய்மையாகவும் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.